ஏ காவியா
லைன் நம்பர் பின்னாடி வாங்க.
ரெண்டாவது.
லைன் நம்பர் கம்பெனி
சார் கமிட்டியில ஒரு வந்து சாவி ஒன்று இருக்கு, யாராச்சும் இருந்தா மிஸ் பண்ணி வந்து வாங்கிட்டு போங்க. ஹீரோ சாவி ஒன்று இருக்கு கமிட்டியில, யாராவது மிஸ் பண்ணா வாங்கிட்டு போங்க. ஹீரோ சாவி ஒன்று இருக்கு.
பையனே ஏழாவதுடா ஒன்னே தண்டா. டேய் ஒன்னே தண்டா. பிரியனு அவர் அடிக்கிட்டு போனே அவங்க உட்கார தள்ளி உட்காரன்னு சொல்லி டேய் செகண்ட்
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் உயர் திரு P R Senthilnathan B S C M L A அவர்களையும், சட்டமன்ற மாவட்ட கழக செயலாளர் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், திரு எஸ் செல்வமணி சிவகங்கை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களையும் அவர்களுக்கும் எங்களது கிராமத்து சார்பாகவும் ஜீவா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் சிஎன்ஆர் மெமோரியல் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்தியுள்ளோம். தொடர்ந்து போட்டிகள் நடைபெற இருப்பதால் இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக Thandeeswaran sports club Alli Nagaram K K C Kallaranipatti. Sir ரெடியா இருந்தீங்க, யாருக்கு ரவுண்டு மாற்றப்பட மாட்டார் பாத்துக்கங்க. இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டம் Thandeeswaran sports club Alli Nagaram K K C Kallaranipatti. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஆட்டமாக பழனிவேல் நினைவு அராமநரி lion star T Pudupatti. Sir இரண்டாவது சுற்றில் இரண்டு ஆட்டமாக பழனிவேல் நினைவு கபடி குழு அழகான நினைவு லயன் ஸ்டார் டி புதுப்பட்டி. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது ஆட்டமாக தேவர் மகன் கபடி குழு Uchathampatti Nitish sports club Iluppakudi. Sir மூன்று ரவுண்டு அனௌன்ஸ் பண்ணிட்டேன். தேவர் மகன் கபடி குழு Uchathampatti Nitish sports club Iluppakudi. Sir யாருக்குமே ரவுண்டு மாற்றப்பட மாட்டாது சரிங்களா? யாரு முன்னுக்கு இறங்குறாங்களோ அவர்கள் தான் உங்களுக்கு கிராச்.
இரண்டாம் சுற்றின் முதல் ஆட்டமாக சண்டீஸ்வரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அல்லிநகரம் கே கே சி கல்லாரணிப்பட்டி. அதனைத் தொடர்ந்து பழனிவேல் இணைவு கபடி குழு Aramanari versus third raid Lion Star T Pudupatti. மூன்றாவது ஆட்டமாக தேவர் மகன் கபடி குழு Ucharsanpatti Nitish sports club Iluppakudi. Sir மூன்று ரவுண்ட் ரெடியா இருக்கு சார். தொடர்ந்து சார் போட்டி ரெடியா இருக்கு. யாருக்கும் ரவுண்ட் மாற்றப்பட மாட்டாங்க பாத்துக்கோங்க.
Third raid two or third raid Sivalpatti.
Sivalpatti. Sir kabaddi வீரர்கள் யாராவது சாப்பிடாம இருந்தா சாப்பாடு நிறைய இருக்கு, எல்லாம் போய் சாப்பிட்டுக்குங்க. வெளியூர் நண்பர்களும் வரலாம். கபடி வீரர்கள் யாரும் சாப்பிடாம இருந்தா இன்னும் மண்டபத்துல சாப்பாடு நிறைய இருக்கு, எல்லாம் சாப்பிட்டுக்குங்க. யாரும் சாப்பிடாம இருக்க வேண்டாம்.
Third raid Ilayangudi third raid two or die.
Third raid two or third raid Ilayangudi. Sivalpatti இரண்டு, இளையான்குடி புள்ளிக்கான முயற்சி. Sir Sivalpatti two time out over, first half two time out over. Sivalpatti மூன்று வெற்றி புள்ளிகள், இளையான்குடி புள்ளிக்கான முயற்சி. Sivalpatti two or third raid.
Third raid Ilayangudi third raid கோடை.
Ilayangudi two or third raid. Sivalpatti மூன்று வெற்றி புள்ளி, இளையான்குடி ஒரு வெற்றி புள்ளிகள். Favour of Sivalpatti. மீண்டும் ஒரு புள்ளி இளையான்குடிக்கு. மூன்று மூன்று இரு அணியும் சம புள்ளிகள். சார் ஃபர்ஸ்ட் போர் சிவல்பட்டி நான்கு, இளையான்குடி மூன்று. Favour of Sivalpatti.
புரியல.
இளையான்குடி மூன்று, சிவல்பட்டி நான்கு. Favour of Sivalpatti. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஆட்டத்தின் முதல் சுற்றாக Thandeeswaran sports club Allinagaram K K C Kallaripatti ரெடியா இருந்தாங்க சார். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஆட்டம் பழனிவேல் நினைவு கபடி குழு அலமானி லயன் ஸ்டார் டி புதுப்பட்டி. மூன்றாவது ரவுண்டாக தேவர் மகன் கபடி குழு உத்தரத்தம்பட்டி நிதிஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் இலுப்பக்குடி.
Two hundred third raid Sivalpatti third raid.
சிவல்பட்டி கடைசி ஐந்து நிமிடம். சார், கடைசி ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். மீண்டும் சமபுள்ளிகள் நான்கு நான்கு.
Two hundred third raid.
Ilayangudi third raid. இரு அணியும் சமப்புள்ளிகள் நான்கு நான்கு. சார், ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். சர்மா அஞ்சு நாலு, சிவல்பட்டி அஞ்சு, இளையான்குடி நாலு, ஃபேவர் ஆஃப் சிவல்பட்டி. இளையான்குடி ஆறு, சிவல்பட்டி அஞ்சு. மீண்டும் ஃபேவர் ஆஃப் இளையான்குடி ஆறு அஞ்சு. இக்கபடி போட்டிக்கு இக்கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே எங்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது. இக்கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே எங்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
யா.
இளையான்குடி ஏழு, சிவல்பட்டி அஞ்சு, ஃபேவர் ஆஃப் இளையான்குடி. சார், இதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக தண்டீஸ்வரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பள்ளி நகரம் கே கே சி கல்லாரணிப்பட்டி ரெடியாக சார். முதல் இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக அல்லி நகரம் கல்லாரணிப்பட்டி. சார், ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். இளையான்குடி ஏழு, சிவல்பட்டி அஞ்சு, ஃபேவர் ஆஃப் இளையான்குடி.
ரெண்டு வாய் தான் தெரியுது.
கடைசி இரண்டு நிமிடம். ஆட்ட முடிய கடைசி இரண்டு நிமிடம். தருமா இளையான்குடி பதினொன்னு, சிவல்பட்டி அஞ்சு, ஃபேவர் ஆஃப் இளையான்குடி. கடைசி ஐந்து இரண்டு நிமிடம்.
ஆறு பதினொன்று. சிவல்பட்டி ஆறு, இளையான்குடி பதினொன்று. மீண்டும் ஒரு புள்ளி இளையான்குடிக்கு. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். மீண்டும் ஒரு புள்ளி இளையான்குடி. பதினாலு, சிவல்பட்டி எட்டு. சார் முதல் ஆட்டம் அல்லி நகரம் எஸ் எஸ் கல்லாரணிப்பட்டி. சார் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்தாங்க டைம் கொடுப்பாங்க சார். இல்லாட்டா அதே அஞ்சு தான் பார்த்துக்குங்க. எவ்வளவு குயிக்காக வரீங்களோ அப்ப டைம் கொடுப்பாங்க, இல்லாட்டா அஞ்சு தான் பார்த்துக்குங்க. எங்களை ஆறு மணிக்கு நாங்கள் மேட்ச் முடிக்கணும். ஒன்பது பதினாலு.